ரூபாய் ஆயிரத்தி ஐநூறுக்கு மூணு ஆண்டுகளில் இரு வெவ்வேறு இடங்களில் இருந்து கிடைத்த தனி வட்டிகளின் வித்தியாசம் பதிமூணு புள்ளி ஒன்பது எனில் வட்டி வீதங்களின் வித்தியாசம் என்னன்னு கேட்குறோம். தனி வட்டின்னா நம்மளுக்கு ஃபார்முலா தெரியும், பிஎன்ஆர் பை ஹண்ட்ரட் இதான் ஃபார்முலா. இவங்க என்ன சொல்லியிருக்காங்க, இரு வெவ்வேறு சொல்லிட்டாங்க. அப்போ ரெண்டு வெவ்வேறு இடத்துல அந்த ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் மூணு ஆண்டுகளுக்கு வட்டி விகிதம் ரெண்டு வெவ்வேறு இடத்துல கொடுத்துருக்காங்க. அப்போ P N R by hundred minus P N R by hundred. ஓகேங்களா? வட்டி வீதம் வந்து மாறுது, அசல் அதே தான், ஆண்டும் அதே தான், வட்டி வீதம் மட்டும் மாறுது. அப்போ இதை வந்து ஆர் ஒன்னு வச்சுக்கலாம், இது வந்து ஆர் டூ. இதான் இது ஒரு தனி வட்டி, இது ஒரு தனி வட்டி. இதனுடைய வித்தியாசம்னா மைனஸ் போட்டுக்கிறோம். எவ்வளவு ரூபாய்? பதிமூணு ரூபாய் ஐம்பது காசு. சரிங்களா? என்ன கேட்குறாங்க? வட்டி வீதங்களையும் வித்தியாசம் கேட்குறாங்க. அதாவது R one minus R two தான் கேட்குறாங்க, கண்டுபிடிக்கலாம். இப்போ இதுல இருந்து என்ன எடுக்கலாம்னா பிஎன் பை ஹண்ட்ரட் அதை வெளியே எடுத்துடலாம். பிஎன் பை ஹண்ட்ரட் எடுத்துட்டோம்னா இது என்னது? ஆர் ஒன் மைனஸ் இங்கேயும் பிஎன் பை ஹண்ட்ரட் தான் எடுத்துட்டோம் காமனா. இப்போ மைனஸ் என்ன வரும்? ஆர் டூ மட்டும் வரும். ஓகேங்களா? ஈக்குவல் என்னது? பதிமூணு ரூபா ஐம்பது காசு. ஓகேங்களா? சரி, இப்போ பிஎன் அப்ளை பண்ணுங்க. பின்றது ஆயிரத்தி ஐநூறு, அப்போ ஆயிரத்தி ஐநூறு அப்ளை பண்ணிடுங்க. இன்ட்டு என்னன்றது என்னது? மூணு வருடம். இப்போ மூணு அப்ளை பண்ணிடுங்க. வகுத்தல் என்ன வரும்? நூறு. ஓகேங்களா? இன்ட்டு இங்கே என்ன வரும்? R one minus R two equal to பதிமூணு ரூபா ஐம்பது காசு. ஓகேங்களா? இப்போ ரெண்டு ஜீரோ ரெண்டு ஜீரோ கேன்சல் பண்ணலாம். இந்த நூறு அப்படியே இருந்தால் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் நம்மளுக்கு மல்டிபிள் பண்ணுறதுக்கு. இப்போ R one minus R two இதை மட்டும் அப்படியே எழுதிட்டோம். இங்கே என்ன ஆகுது? பதிமூணு ரூபா ஐம்பது காசு. இது இந்த வகுத்தல் இருக்கிற நூறு அந்த பக்கம் ஈக்குவல் அந்த பக்கம் போச்சுன்னா என்ன வரும்? பெருக்கல் வரும். பெருக்கல் நூறு. சரிங்களா? டிவைடட் பை இந்த ஆயிரத்தி ஐநூறு இன்ட்டு மூணு பெருக்கல் மேலே தானே இருக்குது, அது அந்த பக்கம் போச்சுன்னா என்ன வரும்? கீழே வந்துடும். அப்போ கீழே ஆயிரத்தி ஐநூறு இன்ட்டு மூணுன்னு வரும். ஓகேங்களா? சரி, இப்போ பதிமூணு புள்ளி ஐம்பது இன்ட்டு நூறு என்ன வரும்? பதிமூணு புள்ளி ஐம்பது ரெண்டு ஸ்தானம் தள்ளி தான் புள்ளிக்குது. இப்போ நூறால் பெருக்கிறோம். அப்போ இந்த புள்ளி என்ன ஆயிரும்? கேன்சல் ஆயிரும். இப்போ ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பதாயிரம். சரிங்களா? இங்கே போடுறேன். R one minus R two equal to ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது மேலே பெருக்கிட்டோம். அதே மாதிரி கீழே ஆயிரத்தி ஐநூறு இன்ட்டு மூணு டிவைட் பை ஆயிரத்தி ஐநூறு இன்ட்டு மூணு. சரிங்களா? இப்போ ஒரு ஜீரோ ஒரு ஜீரோ கேன்சல் பண்ணிடுங்க. சரிங்களா? இப்போ என்ன ஆகுது? நூற்றம்பது இங்கே நூற்றி முப்பத்தஞ்சு இருக்குது. இப்போ மூணையும் நூற்றி முப்பத்தஞ்சையும் கேன்சல் பண்ணுங்க. ஒரு மூணு இங்கே பார்த்தீங்கன்னா நாமு பன்னெண்டு மீதி ஒன்று ஐமூ பதினஞ்சு. சரிங்களா? இப்போ நாற்பத்தஞ்சு நூற்றம்பது கேன்சல் பண்ணலாம். அஞ்சால் ஒம்பது அஞ்சு நாற்பத்தஞ்சு, கீழே நூற்றம்பதுன்னு இருக்குதுங்களா? நேரம் மூணு அஞ்சு பதினஞ்சு ஒரு ஜீரோ இருக்குது, முப்பது எழுதிக்கிறீங்க. திரும்ப மூணால் கேன்சல் பண்ணலாம். மூணு மூணு ஒம்பது கீழே ஒரு மூணு ஒரு ஜீரோ சரி பத்து. அப்போ என்ன கிடைக்குது? மூணு பை பத்து. இப்போ R one minus R two equal to மூணு பை பத்து. மைனஸ் ஆர் டூ ஈக்குவல் என்னது? மூணு பை பத்துன்னு இருக்குது. மூணு பை பத்துன்னா என்ன அர்த்தம்? கீழே ஒரு ஜீரோ தானே இருக்குது, ஒரு ஜீரோ தான் இருக்குது, ஒரு ஸ்தானம் தள்ளி புள்ளி வைங்க. அப்போ மூணு புள்ளி மூணு பர்சன்டேஜ். சரிங்களா? வட்டி விகிதங்களின் வித்தியாசம் R one minus R two equal to புள்ளி மூணு பர்சன்டேஜ். என்ன ஆப்ஷன்? C answer. சரிங்களா? ஜீரோ புள்ளி மூணு பர்சன்டேஜ். ஓகேங்களா? கணக்கு போகலாம்.